வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகளார் கூறிய அழகிய 7 உபதேசங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கிய அழகிய 7 உபதேசங்கள். முதலாவது, நான் ஏழைகளை நேசிப்பதைக் கொண்டும் அவர்களுடன் நெருங்கி பழகுவதைக் கொண்டும் எனக்கு நபிகளார் கட்டளையிட்டார்கள். 2, நான் என்னை விட தாழ்ந்த நிலையில் இருப்போரையும் பார்க்கும்படியும் என்னை விட உயர்வான நிலையில் இருப்போரை நான் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது எனவும் கூறினார்கள். 3, நான் உறவினர்களுடன் நெருக்கமாக சேர்ந்து வாழும்படியும் என்னை கூறினார்கள். அந்த உறவு பிரிந்து தூரமாக கடந்து சென்றாலும் சரியே. 4, நான் யாரிடமும் எதையும் யாசிக்க கூடாது எனவும் கூறினார்கள். 5, நான் உண்மையை உரைக்கும்படியும் கூறினார்கள். அது கசப்பாக இருப்பினும் சரியே. 6, நான் இறைவனின் விஷயத்தில் பழிப்போரின் பழிப்பை பயப்படக்கூடாது எனவும் கூறினார்கள். 7, தீமையிலிருந்து நான் விலகியிருப்பதும் நன்மையை புரிய நான் சக்தி பெற்றிருப்பதும் இறைவனின் நாட்டம் இல்லாமல் நடக்காது என்று கூறினார்கள். ஏனெனில் இந்த வார்த்தைகள் இறைவனின் அர்ஷ் என்னும் சிம்மாசனத்தின் கீழே அமைந்துள்ள பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷமாகும். இவ்வாறுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுக்கும் இரு உலகிலும் எதுவெல்லாம் நலனையும் பலனையும் கொடுக்குமோ அது அனைத்தையும் குறித்து உபதேசம் கூறினார்கள். வாஹித வனவல் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.